ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இந்திய தேசிய சின்னங்கள் என்னென்னன்ட்டு பார்க்கலாம். தேசிய கொடி வந்து மூவர்ண கொடி. தேசிய கொடி மூவர்ண கொடி. தேசிய கீதம் ஜனகன மனகன மனகதி. அடுத்தது தேசிய சின்னம், அதாவது அசோக சக்கரத்துக்கு மேலே இருக்கும் இல்லையா அந்த நான்முக சிங்கம், அதுதான் நம்மளுடைய தேசிய சின்னம். அடுத்தது தேசிய பாடல் வந்தே மாதரம். தேசிய பாடல் வந்தே மாதரம். தேசிய விலங்கு புலி, ராயல் வங்காள புலி. எந்த வருஷம் அது தேசிய சின்னமாக அறிவிச்சாங்கன்னா 1973. அடுத்தது தேசிய நதி கங்கை. இதை அறிவித்த வருடம் வந்து 2008. அடுத்தது தேசிய பறவை மயில். இதை அறிவித்த வருடம் வந்து 1963. தேசிய காலண்டர் வந்து சக வருடம், சாக்கா நாட்காட்டி. அடுத்தது தேசிய மலர் வந்து தாமரை. இதை அறிவித்த ஆண்டு வந்து 1950. அடுத்தது தேசிய மரம் வந்து ஆலமரம். அதை அறிவித்த ஆண்டு வந்து 1950. அடுத்தது தேசிய கனி வந்து மாம்பழம். அதை அறிவித்த வருடம் வந்து 1950. தேசிய விளையாட்டு ஹாக்கி. தேசிய பாரம்பரிய விலங்கு வந்து யானை. அதை அறிவித்த வருடம் வந்து 2010. நமக்கு தேசிய விலங்குனா அது புலி, தேசிய பாரம்பரிய விலங்குனா அது யானை. தேசிய பானம் தேநீர். தேசிய நாணயம் வந்து இந்திய ரூபாய். தேசிய நீர்வாழ் விலங்கு வந்து கங்கை நதி டால்பின், அதாவது ஆற்று ஓங்கில்னு அதை சொல்லுவாங்க. அது வந்து அறிவித்த வருடம் வந்து 2010. தேசிய ஊர்வன வந்து ராஜநாகம். தேசிய காய்கறி வந்து பூசணிக்காய். தேசிய நுண்ணுயிர் வந்து லாக்டோபேசிலஸ். இதை வந்து அறிவித்த வருடம் வந்து 2012. Thank you.